நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் சேலம் சரக DIG உமா பங்கேற்றார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெண்கள் பாதுகாப்பிற்கு போலீஸ் அக்கா என்ற திட்டம் உள்ளது போல மாணவர்களுக்கும் போலீஸ் அண்ணா என்ற திட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் கூறினார். மேலும் மாணவர்கள் பெற்றோர்களை புரிந்து கொண்டு செல்போனை பயன்படுத்துவதை தவிர்த்து நல்ல முறையில் கல்வி பயில வேண்டும் என்று அறிவுரை கூறினார்.
எங்கேயாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பீட் போலீஸ் இருப்பாங்க. நீங்க போய் சொல்லுங்க, அண்ணா எனக்கு வீட்டுக்கு போகணும், உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ போலீஸ் அக்கா அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு எங்களுக்கு. எல்லா ஸ்கூல்லையுமே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ், உங்களுக்கு போலீஸ் அண்ணா வைக்கணும்னு நினைக்கிறேன், இது பாய்ஸ் ஸ்கூலுங்கிறதுனால. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்பப்போ வருவாங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இல்லை ஏதாவது பேசணும், ஏதாவது சொல்லணும், கைடன்ஸ் வேணும்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ போலீஸ் யூனிஃபார்மில் இருக்கிறவங்க வந்து க்ரைம் மட்டும்தான் கண்டுபிடிப்பாங்க. அவங்களோட பிக்சரைசேஷன் நீங்கள் பார்க்குறீங்கல்ல மீடியாவில், சினிமாவில், மற்றதில் இருக்கக்கூடிய பிக்சரைசேஷன், அதே மாதிரி பேப்பரில் பார்க்குறது வந்து ஒன்லி அவங்களோட ஒர்க் மட்டும், அதாவது ஒரு சின்ன இது மட்டும்தான் அவங்கள பற்றின ஒரு நியூஸ் மட்டும்தான் வருது. பட் போலீஸ் மிகப்பெரிய ஆர்கனைசேஷன், அது நிறைய வேலைகளை வந்து ப்ராசஸ் பண்ணுது. இந்த சொசைட்டியினுடைய சேஃப்டி, இங்கே இருக்கக்கூடிய பப்ளிக்கோட சேஃப்டி, இங்கே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியினோட சேஃப்டி.